உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இதை செய்யாதீங்க kanni rasi. எதை லூஸ் டாக் பண்ணாதீங்க. ரகசியங்களை இறுக்கமாக மூடி வைத்துக் கொள்ளுங்கள். காரியங்கள் ஆற்றி முடியும் வரை வெளியில் சொல்லாதீர்கள். இலகிய மனம் படைத்தவர்களே, நீங்கள் யதார்த்தவாதி என்பதை இந்த உலகம் அறிந்துவிட்டால் டோட்டலாக உங்கள் வேலை வாங்குவதிலே 8 மணி நேர வேலையை 12 மணி நேரத்தினுடைய வேலையை 8 மணி நேரத்தில் செய்து முடிக்க உங்களுக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். அதனால எதை செய்யக்கூடாது? முதல்ல பாஞ்சு பாஞ்சு ஓடி ஓடி வேலை பார்க்கக்கூடாது. கொடுக்கப்பட்ட வேலையை ஒரு சிம்ம ராசி எப்படி அழகா நேர்த்தியா அதை பொறுமையா நிதானமா சரியா செஞ்சு கொடுக்குதோ அதே மாதிரி நீங்களும் படபடப்பு இல்லாம பதட்டம் இல்லாம நம்ம ரொம்ப அதிகமா வேலை செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது நிறுவனம் செலவைக்க போகுதா? இல்லை. ஆக இதை செய்யாதீங்க முதல்ல. இதை ஒரு வெள்ளந்தியான செயல்பாடுகள், பரோபகாரமான சிந்தனைகள், யதார்த்தமாக நீங்கள் செயல்படுவது வீட்டின் நலன் கருதி, நிறுவனத்தின் நலன் கருதி, நாட்டின் நலன் கருதி, பப்ளிக்கினுடைய நலன் கருதி, சமுதாய நலன் கருதி செயல்படக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள், ஆணோ பெண்ணோ. அப்படி உள்ளவங்க கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கலாம், தவறில்லை. உங்களுடைய வேலையிலும் கள்ளம் கபடம் இல்லாமல் இருந்தீர்களே ஆனால் கன்னியான் ஏய்க்கப்படுவான் என்று நான் 20 ஆண்டுகளாக எழுதி போட்டிருக்கிறேனே வெளியில, அது கரெக்டா மேட்ச் ஆகுது. ரகசியங்களை சொல்லாதீங்க. நீங்க என்ன பேட்டர்ன் போடுறீங்கிறத ரகசியமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை, இந்த வேலை செஞ்சு கொடுக்கணும், அவ்வளவுதானே. அதுக்குண்டான இதை பேசிக்கோங்க. அந்த ஒர்க்கை நீங்க கரெக்டா பண்ணி கொடுத்துட்டு நகர்ந்துருங்க. சரியான வேலையை சரியான விகிதத்தில் சரியான நேரத்தில் சரியாக செய்து கொடுங்கள், அவ்வளவுதான். இதுல எக்ஸ்ட்ரா பிட்டிங்க வேண்டாங்கிறேன். ஆக இதை செய்யாதீங்க முதல்ல. யார எதையுமே எடுத்த உடனேயே அப்பாவித்தனமாக எல்லாரையும் நம்பிடாதீங்க சாமி. நம்பி நம்பி கிடத்துல நம்மளை சொம்பு தூக்க விட்டுருவாங்க உங்களை. ஆக kanni ராசிக்காரர்கள் இதை செய்யாதீங்க முதல்ல. எது தேவையில்லாம ஒருத்தனை காக்கா பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஜால்ரா தட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. உங்க வேலையில நீங்க உழைப்பில் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறீர்கள். அதை முதலில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொள்ளுங்கள்.
அந்த நிறுவனத்துக்கு 25 ஆண்டுகளாக நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? 20 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் இதை செய்யாதீங்க முதல்ல. அப்படின்னா ஒரு 2-3 வருஷம் ஒர்க் பண்றோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதை எடுத்துட்டு அடுத்த நிறுவனத்துக்கு ஜம்ப் ஆயிடணும். பாரு, அந்த நிறுவனத்துல இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரிமார்க் இருக்கான்னு கேட்டுக்குங்க. இப்போ எனக்கு அதை விட பதவி உயர்வு அல்லது இன்க்ரிமெண்ட் அதோட வேலை வேணும். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஒரு இடத்துல நங்கூரம் போட்டது மாதிரி ஏன் இத்தனை வருஷமா வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த நிறுவனத்தில் உள்ள ஒரு பாண்டிங், அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கூட வேலை செய்கிறவங்க எல்லாரும் கூடயும் அப்படியே மிங்கிள் ஆயிடுறீங்க. ஒன்றாக இரண்டரை கலந்து நீங்கள் அந்த வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தில் ஒரு எல்லாரையும் ஒரு சக குடும்ப உறுப்பினர்களாக நினைக்கிறீங்க. அதனால என்ன ஆயிடுது, அந்த நிறுவனத்துக்கு நல்ல பெனிஃபிட். ஆக உங்களுக்கு உண்டான உரிய தர உயர்வோ, பதவி உயர்வோ, வருமானம் அதாவது உங்களுடைய சம்பள உயர்வோ அவர்கள் அறிவிப்பதில்லை. அப்போ காலையில் 8 மணிக்கு போனோம், 6 மணிக்கு நம்ம வர்றோம். நமக்கு அங்கே உள்ளவங்களாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல நட்பு, நல்லா பழகுறாங்க, அதுக்காகவே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இதே மேச ராசிலாம் பார்த்தீங்கன்னா நங்கூரம் போட்டது மாதிரி வேலை பார்ப்பாங்களா? தன்னுடைய ப்ராஜெக்டை செஞ்சு முடிப்பாங்க. முடித்த பிறகு இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கலையா, வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வேற பக்கம் ரெசியூம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை செய்யாதீங்க முதல்ல. எந்த ஒரு செயல்பாடுகளும் நடந்து முடியும் வரை ரகசியங்களை வெளியில் சொல்லாதீர்கள். அதன் பிறகு உங்களுடைய வருமானத்தை எவ்வளவு ரூபாய் என்பது புள்ளி விவரமாக உங்களுடைய மனைவியிடமோ கணவனிடமோ சொல்லாதீங்க. இதனால உங்களுக்கு தாங்க பிரச்சனை. இல்லை, என்னுடைய அனுபவத்தில் உங்களுடைய ராசியினுடைய நற்குணங்கள், ராசியினுடைய குறைகள் எல்லாம் வந்து அடுத்தது நெல் கவனிசல். அடுத்த வாரத்திலேருந்து ஜென்ரல் டாபிக் வரப்போகுது. kanni rasi எங்கெல்லாம் ஸ்டாப் ஆகி நிற்கணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், எங்கெல்லாம் செயல்படணும், இது எல்லாத்தையும் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ரைட், அடுத்தது kanni ராசியை பற்றி நிறைய விஷயங்கள் எதிர்காலத்தில் வர இருக்கிறது. எனவே வாழ்த்துக்கள் வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே. இதில் உங்களுக்கு உடைய கருத்துக்கள் எல்லாம், மேலான கருத்துக்கள் எல்லாம் எழுதுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.